ஓம் சாந்தி. நான் ஆத்மா இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஒளிப்புள்ளியாக என்னை நான் அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது தந்தை கொடுத்த சோமானங்களை அலசி பார்க்கின்றேன். நான் இந்த சங்கமயுகத்தில் சர்வோத்தமனாக ஆவதற்கான சுபமான சமயத்தில் இருக்கும் ஆத்மா. இந்த சமயத்தில் நான் தந்தையின் மூலமாக நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்கான கல்வியை கற்கின்ற ஆத்மா. என்னிடத்தில் இந்த உருவாக்கப்பட்ட நாடகத்தின் ஞானம் இருக்கின்றது. நான் தந்தையின் மூலம் சுகத்தின் ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. இப்போது எனக்கு பிரம்மத்தில் இருக்கும் தந்தையே கிடைத்து விட்டார். ஆதலால் நான் பாக்கியசாலி ஆத்மா. இந்த சமயத்தில் நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்து கர்மத்தை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகும் தந்தையின் மூலமாக தமோ பிரதானத்தில் இருந்து சதோ பிரதானமாக ஆகின்ற ஆத்மா.
நான் சீதையாக பக்தையாக இருக்கின்ற ஆத்மா. பகவான் மூலமாக நான் பலனை அடைகின்ற ஆத்மா. முக்தி ஜீவன் முக்தியை வழங்கும் வள்ளல் ஒரே ஒரு தந்தையாவார். நான் இப்போது தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதான புருஷோத்தமனாக ஆகிக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் தந்தை மூலமாக சர்வோத்தமனாக ஆகின்ற ஆத்மா. நான் விஷ்ணுபுரிக்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் விஷ்ணுவின் கழுத்து மாலையாக ஆகின்ற ஆத்மா. நான் முதன் முதலில் சிவனின் கழுத்து மாலையாக ஆகின்ற ஆத்மா. நான் உண்மையான பிராமணனாக இருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரின் துக்கத்தையும் விலக்கிவிடுகின்ற ஆத்மா. எனக்கு எல்லையற்ற ஆசிரியர் கிடைத்திருக்கின்றார். அவர் மூலமாக நான் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து குஷியில் இருக்கின்ற ஆத்மா.
ஆஹா, நான் உலகத்திற்கு எஜமானனாக ஆகி பிறகு 21 தலைமுறைகளுக்கும் ஒருபோதும் அழாமல் இருக்கின்ற ஆத்மா. நான் மாயையின் மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவனாக ஆகின்ற ஆத்மா. நான் சிவசக்தியாக இருக்கின்ற ஆத்மா. இப்போது நான் தந்தையை நினைவு செய்து தூய்மையாகி ஞானத்தினுடைய சம்ஸ்காரத்தை எடுத்துச் செல்கின்ற ஆத்மா. நான் அனைவருக்கும் பிடித்தமானவனாக இருக்கின்ற ஆத்மா. இப்போது நான் மாயையின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் இப்போது மீண்டும் பூஜிக்கத்தக்கவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக 84 பிறவிகளின் கதையை அறிந்து கொள்கின்ற ஆத்மா. நான் அவ்வப்போது சரீரத்தில் வந்து அவ்வப்பொழுது சரீரத்திலிருந்து விடுபட்டவனாகி அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்து விடுகின்ற ஆத்மா. ஒரு வினாடியில் விஸ்தாரத்திலிருந்து சாரத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. ஒரு வினாடியில் சாரத்திலிருந்து விஸ்தாரத்தில் வந்து விடுகின்ற ஆத்மா. நான் கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலமாக உலகை கட்டுப்படுத்துகின்ற ஆத்மா.
ஞான வாளின் மூலம் நான் விகாரங்களை வெல்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தின் சம்ஸ்காரங்களை நிரப்புகின்ற ஆத்மா. நான் பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை சந்நியாசம் செய்கின்ற ஆத்மா. நான் பாக்கியசாலியாக ஆகப்போகிறேன் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலம் ஒரு வினாடிக்கான பேப்பரில் தேர்ச்சி பெறக்கூடிய நேர்மையுடன் தேர்ச்சி பெறுகின்ற ஆத்மா. நான் வானப்பிரஸ்த நிலையின் அனுபவம் செய்து மற்றும் செய்வித்து குழந்தைத்தன விளையாட்டை முடிவடைய செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து ஸ்வமானங்களையும் நான் புத்தி என்ற பையில் சேமித்து கொள்கின்றேன். அதை நான் முழு நாளும் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றி ஆத்மாவாக திகழ்கின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.